மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மறைந்த நம்ம கேப்டன் நினைவு நாளை வந்து கொஞ்சம் எல்லா எல்லா பக்கமும் தெரியப்படுத்தணும்னு பிளான் பண்ணோம். ஆனால் நேரங்காலம் ஒத்து வரல. ஸோ அதனை தொடர்ந்து இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலியை கொஞ்சம் இன்னும் அன்னதான லெவலில் கொண்டு போகலாம்னு பிளான் பண்ணோம். அதுக்கும் சில சந்தர்ப்ப சூழ்நிலை, கால சூழ்நிலை ஒத்து வரல. அடுத்தடுத்த வருடங்களில் அண்ணன் கேப்டன் அவர்களோட நினைவு நாளை வந்து மக்களுக்கு அன்னதானம் இட்டு மக்கள் அண்ணனோட கேப்டனோட வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி சிறந்த மனிதராக வாழ்ந்தார், எல்லா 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 சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார். அரசியல், பொருளாதாரம் இதை தாண்டி ஒரு சாதாரண மனிதன் உயர்ந்த பதவிக்கு போயும் ஒரு சக மனிதனை மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர்களை பற்றி அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுல நமது கிராமத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதனை தெரிவிக்கும் விதமாக தான் இந்த இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி இப்பொழுது நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு சிறு சிறு உதவிகளை செய்யணும் அப்படின்றதுக்கு ரொம்ப உதாரணமாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர்களுடைய வழிகளை பின்பற்றி இன்னைக்கு நமது கிராமத்துல இருந்து நமது வாசுதேவன் அவர்கள் சென்னையில் போய் ஒரு மிகப்பெரிய பதவி இன்னைக்கு அவங்க கொடுத்துக்கிறாங்க. அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு பிறந்தநாள் கொண்டாடினாங்க. அவர் நம்ம குழந்தைங்களுக்குலாம் நிறையா செய்யணும்னு ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு வந்து அவர் கேக்கை ஸ்பான்சர் பண்ணிக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா, நமது பெரம்பலூர் மாவட்டத்துக்கு ஐடி விங்குக்கு அவருக்கு ஒரு பதவி கொடுத்துக்கிறாங்க. அந்த பதவியை வந்து குழந்தைங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக அவர் கேக் கொடுக்குறாரு. அவர்.